இதுக்கு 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 என்ன நான் வந்து மேல சொல்றேன்.
அண்ணே
ஏன்னா புது ஷூ போட்டிருக்கியா?
காலேஜ்
Get well soon.
சரி,
கம்பேக் கொடுக்கணும், காலு சரி ஆகணும்.
கொடுக்கணும்.
ஆனதுக்கு அப்புறமா ஒரு கம்பேக் வீடியோ போடுறேன், கம்பேக் கொடுக்குறேன்.
ஏன் சரியான வரைக்கும் வெயிட் பண்றீங்க? எப்படி ஒரு கம்பேக் கொடுக்கணும்ல?
இது இந்த காலை வச்சுட்டு போலாம்.
இதுக்கு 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 என்ன நான் வந்து மேல சொல்றேன்.
வாங்க போவோம்.
வந்து பார்க்கணும்ல, நம்மள welcome பண்ணோம்.
அவரால் நடக்க முடியாது.
லேண்ட் சொல்லி தான் எனக்கே தெரியும் சர்ப்ரைஸ்.
என்ன என்னைய முதல்ல அனுப்பிச்சு, நீ தான் வயசுல பெரியவர். ஹாய்மா, நல்லா இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
மச்சான்,
அண்ணே
ஏன்னா புது ஷூ போட்டிருக்கியா?
காலேஜ் தான் இருக்கா?
வாங்கடா நல்லவனுங்களா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சீக்கிரமா வந்திருக்கீங்களே.
அதுதான் ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்களே பாக்க.
வர வழியில பாலுன்னு முடிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய கட்டா போட்டுருக்காங்க.
சின்ன காயம், சரி அதனால சின்னதா இருக்கும்.
நக்கல்யா அவனுக்கு.
அம்மா
ஆ, நாங்க உள்ள வெளிய வரும்போது இன்ட்ரடியூஸ் ஆயிட்டோம்.
வர வரும்போதே
அருண், லானு, சந்தோஷ்.
ஹாய். அப்படியே அந்த காலை ஜூம் பண்ணி காட்டுங்க.
சைன் போட்டு போனாங்க, சைன் போட்டு போனாங்க.
Get well soon.
ஆ, சைன் போட்டு போனா.
அதுதான் இப்ப சைன் போட்டு போறோம் உங்களுக்கு.
ஆமா, ஸ்கெட்ச் இல்ல, கெட் வெல் சூன்.
சாவ இது வந்து தியா, என் அக்காவோட பொண்ணு. மாமாக்கு என்னாச்சு கால்ல?
பசங்க ரெண்டு பேரு.
அட்டிப்பட்டு அட்டிப்பட்டுச்சா? நீ ஏதாவது ஒண்ணு
கீழே இல்ல இல்ல
ஆமா
சொல்லி.
கீழே வரும்போது வீல் சேர் ஒன்று இருந்துச்சு.
ஆமா.
அது பார்க்கணும் சொன்ன மேல போங்க காட்டுறேன்னு நானு.
அது
இவரு தான் பண்ணாரு. இதுக்குதான் அந்த வீல் சேர் கீழே எப்படி
அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு பாட்டி இருக்காங்க அவங்களோட.
அரைஞ்சதை காட்டணுமா?
என்னது இது?
கெட் வெல் சூன் போட்டேன்.
டேய் சும்மா
இப்படி இப்படிலாம் உள்ள விட்டானே.
டேய், ஒரு பேஷண்ட்டை பார்க்க வரமே ஒரு ஆரஞ்சு பழம், ஒரு ஆப்பிள் பழம்,
அண்ணா இல்லை, நான் வாசல் வரும்போது கேட்டேனே, வாசல் வரும்போது கேட்டேன். அண்ணா என்னை கேளுங்க, வாசல் வரும்போது இந்த ஆள்கிட்ட தான் கேட்டேன். ப்ரோ நீங்கள் இருந்தீங்களே அண்ணா, வருமே பால் ப இதாக எடுத்து டீசெண்டாக ஒரு சாரி
கொஞ்சம் டீசென்சியா டீசென்சி இருக்கணும். பால் பழத்தை எத்தனை பேரு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கா வர?
சாரி சாரி சாரிண்ணா சாரிண்ணா ஃபர்ஸ்ட் நைட் இங்கே வரல, அதான்
இத ஃபர்ஸ்ட் நைட்டுக்கா வர?
ஃபர்ஸ்ட் நைட்டா?
இங்கே வரல. சரி அதான் நான் சொன்னேன், இந்த ஆள் அது என்ன சொன்னார் இவ்வளோ கேளுங்க. எதுக்குடா நம்ம அப்படியே போயிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்டா விக்கி தான் அப்படின்னாரு.
அது இவன் சொல்லுவான்.
இல்லடா, அவ்வளோ வாங்கிட்டு தான் வந்தேன். அவ்வளோ தூரம் வண்டி டிராவல் பண்ணி வந்ததுல பசிச்சதை லைட்டாக ஒரு ஓரமாக நின்று ரெண்டு கடி அடித்தேன். ஜாலியாக நாங்களும்
ஆ
நீங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வாக்கரு, எங்களோட ஷோல்டரே இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஷோல்டர் கொடுத்துருக்கணும்.
தெரியுமே.
கரெக்டு தான்.
டேய் அந்த செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சா? இரு வாசல் இருந்த செருப்பு எடுத்துட்டு வா போ.
ஆமாம் ஆமாம். பேஷண்ட் எப்படி தான் ட்ரீட் பண்ணுவோம் நாங்கள், நல்லா குழந்தை போல பார்த்துப்போம். எங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் இருந்தால் சொல்லுங்க, இந்த மாதிரி குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ண.
சத்தியமா கூப்பிட்டாங்க இவனுக்கு மாதிரிலாம் இருந்தா
இந்த மாதிரி நம்ம கோல்ட் பட்டன் வாங்கணும் ப்ரோ.
அண்ணா அண்ணா நீங்கள் எனக்கு கால் பண்ணி சொல்லும்போது சரி ஏதோ ஒரு சின்ன அடின்னு நினச்சேன்.
வாங்குறோம்டா.
பார்த்தா எவ்வளோ பெரிய கட்டா போட்டிருக்கீங்க, எப்படி ஆச்சு, எதனால? சரி ஓகே மேலோட்டமாக இருக்கும், சின்ன கட்டா போட்டு அனுப்பியிருப்பாருன்னு நினச்சேன்.
நானே அப்படிதான்டா நினைச்சேன்.
ஆ
என்னன்னா நம்ம லாஸ்ட் டைம் இந்த சோப்பி இது பண்ணும்போது லெஃப்ட் லெக் ஆச்சா, அதே மாதிரி தான் இதுவும் ஆச்சுன்னு நினைச்சேன்.
ஆமாம்.
என்னன்னா நம்ம மணமகளை வாழ ஃபைட் சீக்வன்ஸ் வரும்.
ஆ
அதில் வந்துட்டு என்னன்னா நான் அந்த வீடியோ காட்டுறேன்.
ம்
இப்போ ஃபைட்டில் வந்துட்டு எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு மேலே இப்படி தலையில் வச்சு சுற்றுவேன். இதெல்லாம் நானே பண்ணுறது, அங்கே எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பண்ணணுன்ட்டு பண்ணிகிட்டு இருப்பேன். அதை சுற்றி கீழே போட்டுட்டு ஒரு கிக் பண்ணணும். அதை பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, அது ஒரு வயல்வெளியில் புல்லு கில்லுன்னு அது மேடு பள்ளம் எதுன்னு தெரியாதுல்ல, அப்படின்னு நான் கீழே போட்டுட்டு கிக் பண்ணுறேன். கிக் பண்ணும்போது கீழே அந்த ஃபைட்டரோட கீழே வந்துட்டு கல் இருந்துச்சு. கல் இருந்த உடனே நான் அப்படி கிக் பண்ண உடனே இந்த இடத்துல பட்டு டக்குன்னு அப்படியே அந்த டைமில் எனக்கு வலிக்கலை. அந்த டைமில் வந்து சரி நின்றுட்டா நம்ம வந்து வீங்கிடும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டேன், நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நடக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஷூட்டிங் ஹவுஸ்க்கு போயிட்டோம். ஷூட்டிங் ஹவுஸ்க்கு போனதுக்கு அப்புறமா ஸ்லிப்பர் ஓ இது அவுத்துட்டு உள்ளே போகிறேன். லைட்டாக இப்படி ஸ்டார்ட் ஆச்சு ஸ்டார்ட் ஆச்சு ஸ்டார்ட் ஆச்சு ஸ்டார்ட் ஆச்சு புஷ்ஷுன்னு வீங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆக்சுவலா இது நான் சோப்பி ஃபுட்பால தான் ஆச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான்.
ஆஹா முடிஞ்சிருச்சு. அது லெஃப்ட் லெக்கு, இது
ம்.
அது வேற.
ரைட்டு. அது போன வாரம், இது இந்த வாரம், அந்த மாதிரி.
ஷூட்லேருந்து உடனே கிளம்பிட்டீங்களா?
சே சே அது எப்படி நம்ம உடனே கிளம்பணும்னா அங்கே அங்கே அவங்களுக்குன்னு ஒரு ஷெடியூல் இருக்கும்.
இல்லை. ஆ கரெக்டு தான். ஆமாம்
நான் கேன்சல் பண்ணிட்டு போனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது டஃப்பாக இருக்கும்.
இதோட தான் அப்படியே ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அப்படியே அதே ஆக்ஷன் சீக்வன்ஸ் பூராவே இந்த காலோட பண்ணிட்டீங்க.
ஆமாம்மா, அந்த பெயினோட இது பண்ணிட்டு, ஆமாம்மா அது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு சீன் இருந்துச்சு.
அப்போ ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு.
அந்த ரெண்டு சீனையும் முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பெயின் கில்லர் போட்டேன். பெயின் கில்லர் போட்டும் சரியாகலை. திரும்பி அடுத்த நாள் வந்து ஆர்த்தோ கிட்ட போயிட்டு ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது லெகமெண்ட் டேரு. ஸோ அதனால் பண்ண முடியாது அப்படின்னு. ஆனால் வந்து என்னென்னா எங்களோட ப்ரொடக்ஷனுக்கு ஆக்சுவலி நான் ரொம்ப thanks சொல்லணும். இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஆன உடனே வந்துட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி எனக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க லீவ் விட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு இதுனா அது ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனோட இது.
ம் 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 லீவ் கொடுத்தாங்க, பரவாயில்ல, குட்டு தான். அது வரைக்கும் ஓகே தான்.
நீ தான் ஒரு இடத்துல இருக்கிற ஆளே கிடையாது. ஒன்று டான்ஸ்க்கு ப்ராக்டிஸ், இல்லைன்னா ஜிம்மு எல்லாம்.
சத்தியமா எனக்கு எனக்கு
சும்மா விட்டா எங்கேயாவது பார்க்க வந்துடுவேன்.
ம்
எப்படி இருக்கு தெரியுமா, அப்படியே இந்த கையெல்லாம் கை காலை கட்டி கட்டி தான் போட்டிருக்கு.
கட்டி கட்டு போட்டிருக்கு.
அது ரெகுலராக ஒரு ரொட்டீன் இருக்கும்ல நமக்கு.
ம்
மார்னிங் எழுந்து ஒர்க் அவுட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போயிட்டு வரதுன்றது. இப்போ அது இல்லாத போது அதோட ஃபீலிங் வந்து வேற மாதிரி.
சரி, ரெவர் கொடுக்கணும்.
கம்பேக் கொடுக்கணும், காலு சரி ஆகணும். ஆனதுக்கு அப்புறமா ஒரு கம்பேக் வீடியோ போடுறேன், கம்பேக் கொடுக்குறேன்.
ஏன் சரியான வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க? எப்பயும் ஒரு கம்பேக் கொடுக்கணும்ல.
இது இந்த காலை வச்சுட்டு போடா.
Six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen fifty three fifty four fifty five fifty six fifty seven fifty eight nine sixty sixty
தம்பி தம்பி நீங்க ஃபிஃப்டி எயிட்லேயே நின்றுட்டீங்க.
two six three sixty four.
ஏய், இதெல்லாம் ரெஸ்ட்ல எடுக்கலாமா? அவர் அப்படியே தூக்குங்க அவரை. ஃபிஃப்டி எயிட்ல ரெஸ்ட்.
ஏய், இந்த தண்டால், இது என்ன பேர்? தண்டால். அது ஆ, தண்டால் போட்டியில் வெற்றிகரம் தற்போது அறுபது.
தண்டல் போட்டியில் தற்போது வெற்றி வெற்றிகரமாக ஜெயிச்ச வெற்றிகரமாக ஜெயித்த விக்கி ரோஷன்.
ஏய், வெற்றிகரமாகன்றது ஜெயிச்சதுதான்டா, ஏன்டா இப்படி பண்ற?
உனக்கு வரலடா வே. ஆமாம்மா, அதுதான்.
சரி சரி,
வெற்றி பெற்றது.
இது தண்டால் போட்டியில் வெற்றிகரமா அறுபது புள்ளியின் அறுபது அறுபது புள்ளிடா.
வெற்றி பெற்ற விக்கி ரோஷன். ஆ அறுபது புள்ளினா அறுபது அறுபது புள்ளி.
என்னடா அறுபது பாயிண்ட்ஸ்டா, என்னடா நீ?
ஏய், தயவு செய்து அவனை பேச விடாதடா, சொன்னா கேளுடா.
அதுதான் உடனே நான் தான். ஓகே, அதாவது.
அறுபது புள்ளியுடன் வெற்றி பெற்றது. ஆ, அறுபது புள்ளியுடன் வெற்றி.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.